டாக்டர் கலைஞரிடத்திலே சொன்னது போல கடைசி வரை நான் தம்பிக்கு பக்கபலமாக இருப்பேன், இயக்கத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரணாக இருப்பேன் என்று அவரிடம் நான் கூறியதும் அவரின் கைகளை பற்றி கொண்டதையும் நான் பல கூட்டங்களிலே பேசினேன். உண்மையிலே இவர் அப்படி டாக்டர் கலைஞரிடம் vaiko பேசியிருப்பாரா, அல்லது நம்மை திருப்திப்படுத்துவதற்காக அரசியல் அரங்கத்திலே புதிதாக கற்பனையாக சொல்கிறாரா என்ற கேள்வியை கூட சிலர் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடும். ஆனால் இயக்கத்திலே இருந்து பாடுபட்டு பிறகு சில சூழ்நிலைகளிலே இயக்கத்தை விட்டு விலகி திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்த ஒரு எனது உயிர் சகோதரர் ஒருவருடைய துணைவியார் அவர்கள் உடல்நிலை மிக மோசமாகி அவர் கடைசி கட்டத்துக்கு வந்துவிட்டார் என்ற செய்தி கேள்விப்பட்டு நான் அங்கே போயிருந்த போதுதான் அந்த வீட்டில் ஒரு புகைப்படத்தை பார்த்து நான் திகைப்படைந்து விட்டேன். கலைஞர் அவருடைய கரம் என்னுடைய கரத்தை பற்றி கொண்டிருக்கிறது. எனக்கு பக்கத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நிற்கிறார்கள். இதை நான் நூற்றுக்கணக்கான கூட்டங்களிலே பேசினேன். இவர் இப்படி சொன்னாருங்கிறதுக்கு பேசினாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று கூட யாரும் கேட்கலாம். அவர் கையை பற்றி கொண்டார். நான் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தது போல தம்பிக்கு கடைசி வரை பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்னதை நிரூபிக்கின்ற வகையிலே அந்த புகைப்படம் இருக்கிறது. இரண்டொரு நாட்களுக்குள் நம்முடைய அலுவலகத்திலேயே அந்த புகைப்படத்தை கொண்டு வந்து வைக்கப் போகிறேன். என்றால் தான் கடைசி சந்திப்பு. அதில் என்ன நடந்ததுன்னு நான் பேசியிருக்கிறேன். அதுக்கு சாட்சியமாக இந்த புகைப்படம் அமைந்திருக்கிறது. ஆகவே நாம் எடுத்த முடிவிலே உறுதியாக இருக்கிறோம். எந்த விதமான சலனமோ சஞ்சலனமோ சபலமோ எதுவுமே இல்லை.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.